ஐயா சரணம், வைகுண்டா சரணம்.
நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். ஸ்ரீமன் ஐயா வைகுண்டர் ஊமையர் பதி, தேங்காய்காரன் குடியிருப்பு. நேரம் காலை 6 மணி.
இன்று டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை.
ஐயா உகம்பருக்கணும்.
ஐயா உகம்பருக்கணும்.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குருவண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏகம் தித்தித்த மகாவர இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனித நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. எங்கும் அங்கும் இங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணனுக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.